கிராமத்து செம்மறி ஆடுகள். இந்த செம்மறி ஆடு ஒரு கதை சொல்லுவாங்க தெரியுமா? இந்த செம்மறி ஆடு சாஞ்ச பக்கம் சாயும்டுவாங்க. ஒரு சில மனிதர்களை சொல்லுவாங்க அப்படி. இந்த செம்மறி ஆடு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா, பொதுவாக கிராமப்புறங்களில் வந்து ஒரு காலத்தில் வந்து ஆடு மாடுன்றாலே கோனார் தான். ஆடு மாடு மேய்ச்சா சாதியெல்லாம் கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க கோனார் தான் ஆடு மேய்ப்பாங்க. இன்றைக்கி காலம் மாறிடுச்சு. இன்றைக்கி எல்லோரும் ஆடு வச்சுக்காங்க, மாடு வச்சுக்காங்க. ஏண்டா ஆட்டில் வந்து அவங்க ஆடு மாடில் அவ்வளோ வருமானம் இருக்குது. மக்கள் ஒரு விஷயத்தை வந்து ஒருவங்க செய்கிறத பார்த்தாங்கன்னா நல்லா இருக்குண்டா அடுத்தடுத்து செய்கிறதுக்கான பிராப்தி இருக்குது. இன்றைக்கி ஆடு மாடில் பார்த்திங்கன்னா நல்லா லாபங்கள் இருக்குது. ஏண்டா இன்றைக்கி ஒரு காலத்தில் இந்த கறி மாமிசங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான முறையில் யாருமே சாப்பிட மாட்டாங்க. முன்னொரு காலத்தில் விரதங்கள் ஒரு மாதத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா கார்த்திகை விரதம், சுப்பிரமணிய சுப்பையா விரதம், பெருமாள் கார்த்திகை அப்படின்னா சொல்லுவாங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. வாரத்தில் அதுமாரி அப்போ வந்து கறி எடுக்கிறது வந்து எப்பயுமே நல்ல நாள் திங்க நாள் தான் எடுப்பாங்க. மற்ற நாளில் அதிகமாக விரதம் இருக்கனால காய்கறி சமையல் தான், பழைய கால உணவு, பழைய சோறு, கூழ் இப்படி தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து வாரத்தில் 7 நாள் இருக்குண்டா, வாரத்தில் 7 நாளுமே கறி, மீன், பிராய்லர் இப்படி மாமிசத்தை அதிகமாக எடுக்க சாப்பிட்றதுனால அதுலேயும் வந்து முக்கியமாக இந்த வெள்ளாட்டங்கறி, செம்மறியாட்டுக்கறி வந்து அதிகமாக மக்கள் விரும்பி எடுத்து சாப்பிட்றாங்க. இந்த ஏண்டா கறின்றது இன்றைக்கி வந்து ஒரு கறி வந்து ஒரு மனிதனுக்கு தேவையான பொருளில் ஒன்றாகி போச்சு. கறி இல்லாமல் இன்றைக்கி சாப்பிட்றவங்க யாரும் அதிகமாக இல்லை. இந்த கறி மாமிசத்தை விரும்பிக்கிட்டு மக்கள் உலகங்கள் இன்றைக்கி வெறும் இன்றைக்கி ஒரு காலத்தில் எடுத்துக்கிட்டோம்டா, டவுனுக்குள்ளே போனோம்டா மளிகை கடை அதிகமாக இருக்கும், காய்கறி கடை அதிகமாக இருக்கும். இதை விட்டோம்னா அடுத்து சவுளி கடை, நகைக்கடையோடு அதிகமாக இருக்காது ஒரு காலத்தில். இன்றைக்கி எது அதிகமாக கடை தெரியுமா? இந்த பிராய்லர் கடை, ஆட்டுக்கறி கடை, ரெண்டாவது ஆட்டுக்கறி கடை, பிராய்லர் கடை, நகைக்கடை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனிதர்கள் நிறையா இந்த கறி நகை எடுத்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நகையை வந்து எடுத்து விலை எடுக்க, நகை இன்றைக்கி விலை கூட காரணம் என்ன? ஒரு காலத்தில் வந்து மண்ணில் தான் போட்டுக்கிருந்தாங்க பணத்தை. இன்றைக்கி அப்படி கிடையாது. மக்கள் நகையில் போட ஆரம்பிச்சிருச்சு. நகையில் போடுறதுனால நாளுக்கு நாள் பாருங்கள், இன்றைக்கி 1 லட்சத்தை தாண்டிடுச்சு. இன்றைக்கி இன்னும் போகிற காலத்தில் யாரும் பொம்பளை பிள்ளை நகையெல்லாம் போட்டு கட்டி கொடுக்க முடியாது. எப்படி போட்டு கட்டி கொடுக்க முடியும்? ஏண்டா எல்லோரும் அவ்வளோ பெரிய வசதி படைச்ச ஆளுங்க நம்ம தமிழ்நாட்டில் அதிகமான இல்லை. 100க்கு 70% வந்து குடியான விட்ட ஆளுங்க, கஷ்டப்படுற ஆள் விட்ட ஆளுங்க தான் அதிகமாக இருக்கும். ஒரு 30% வந்து முதலாளிகள். அவங்க மாரி ஆளுங்க வந்து எத்தனை வேணாலும் போடலாம். நம்ம கிராமத்தில் இருக்கவங்களாம் வந்து நகையை வந்து எப்படி அதிகமாக போட முடியும்? 1 லட்சம் தாண்டிடுச்சு. அன்றாட வேலை செஞ்சு ஒரு மனிதன் தன்னுடைய குடும்பத்தை ஓட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது. மோச இன்றைக்கி நகை விலை அப்படி கூடி போய்க்கிருக்கு. அதுமாரி கறி விலையும் மொதல் ஒரு காலத்தில் கிராமப்புறத்துலாம் வந்து ஒரு நல்லா திங்கினாண்டா அப்போ வந்து என்ன செய்வாங்க, ஒரு ஆடை பிரித்து 10 பேர் 5 பேர் சேர்ந்து கூர்க்கறி போடுவாங்க. ஹை, அப்போ கூர்க்கறி போடுற மோச அதில் என்ன அவசியம்ன்றா, கூர்க்கறியில் எல்லா கறியுமே வந்துடும்.